தேவலோகத்தில் எழுந்த சந்தேகம். சித்திரநேமி என்றொரு தேவகுலப்பெண் இருந்தாள். அவள் நடுநிலை தவறாதவள் என்று பெயரெடுத்தவள். அதனால் தேவர்களிடையே எழும் சில சச்சரவுகளுக்கு அவளே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்குவாள்.
முன்னொரு காலத்தில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடும்பொழுது யார் ஜெயித்தார்கள் என்று சண்டை வந்தது. அப்போது அந்த சண்டைக்கு தீர்வு காண அங்கிருந்த சித்திரநேமியிடம் நியாயம் கேட்டார்கள். அவளோ ஒரு தலைப்பட்சமாக சிவன் ஜெயித்ததாக கூறினாள்.
உடனே பார்வதி கோபம் கொண்டு அவளை குஷ்டரோகியாக ஒளியிழந்து தவிப்பாயாக என்று சபித்துவிட்டாள். பின்னர் சிவபெருமான் அவளுக்கு சாப விமோசனம் தருமாறு பார்வதியிடம் கேட்க, பார்வதியும் எப்பொழுது அழகிய தடாக தீர்த்தத்தில் தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிப்பார்களோ அப்பொழுது உன் சாபம் நீங்கும் என்று கூறினாள்.
சாபம் பெற்ற சித்ரநேமி ஒரு தடாக கரையில் குஷ்டரோகியாக வசித்து வந்தாள். பல காலத்திற்குப் பிறகு அங்கு தேவ கன்னிகைகள் வந்து தேவி பூஜையில் ஈடுபடுவதைக் கண்டு தன்னைப் பற்றி கூறி தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதம் பற்றி கூறுமாறு கேட்டாள். அவன் மேல் பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது varalakshmi vratham. சூரியன் சிம்மத்தில் இருக்கும்போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் ஸ்ராவண மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் வெள்ளிக்கிழமையில் முறைப்படி மகாலட்சுமியை பற்றியதான இந்த விரதத்தை தொடங்க வேண்டும் என்று விரதம் பற்றி கூறினார்கள். அவர்கள் செய்த பூஜையைக் கண்ட சித்ரநேமிக்கு குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றாள்.
பத்ரச்சிரவா என்னும் சௌராஷ்டிர மன்னனின் மனைவி கசந்திரிகா. மன்னன் தெய்வ பக்தி உடையவன். சந்திரிகாவோ குணம், கல்வி, தர்மம், கற்பு ஆகிய நற்பண்புகள் கொண்ட அழகு பெண். சினம் என்பதையே அறியாதவளாய் எப்பொழுதும் சாந்தமான முகத்தையுடையவள். இவர்களுக்கு 7 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். பெண் குழந்தையை சியாமலா என பெயரிட்டு வளர்த்து வந்தனர். கசந்திரிகாவின் நற்குணங்களும் நற்செயல்களும் கண்டு மகிழ்ந்த mahalakshmi அவளிடம் கருணை கொண்டாள். ஒரு வெள்ளிக்கிழமை துவாதசி திதியன்று mahalakshmi ஒரு பழுத்த சுமங்கலி உருவெடுத்து அந்த புறத்தில் நுழைந்தாள். அப்போது வயிறார உண்டு வாய் நிறைய தாம்பூலம் தரித்துக் கொண்டிருந்த அரசி, தாயே சுமங்கலியே, தாங்கள் யார், எதற்காக வந்தீர்கள் என வினவினாள். அவளை நோக்கி mahalakshmi, கசந்தரிகா, நீ நல்லவள், உத்தமி. ஆனால் லக்ஷ்மி தேவியின் அவதார தினமான இன்று வயிறார உண்டு தாம்பூலம் தரித்துக் கொண்டுள்ளாயே, இது நியாயமா எனக் கேட்டாள். தனது தவறை சுட்டிக்காட்டியவுடன் இதுநாள் வரை கோபமே கொள்ளாத கசந்திரிகாவுக்கு கோபம் கொப்பளித்து வந்தது. உடனே மகாலட்சுமியின் கன்னத்தில் அறைந்து, இங்கிருந்து போய்விடு என்றாள். கண்கள் கலங்கி கண்ணீர் தழும்பிய முகத்துடன் வெளியேறிய மகாலட்சுமியை குழந்தை சியாமலா கண்டு, அம்மா, ஏன் அழுகிறீர்கள், என்ன வேண்டும் என்றாள்.
கண்களை துடைத்துக் கொண்டு mahalakshmi, பெண்ணே, உன் தாயாருக்கு நல்லது சொன்னேன். அதற்காக என்னை அடித்து அவமானப்படுத்தி துரத்திவிட்டாள். அதனால் நான் திரும்பப் போகிறேன் என்றாள். உடனே சியாமலா மகாலட்சுமியை உபசரித்து அமர வைத்து, அந்த நல்லதை எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் என்றாள். மனம் குளிர்ந்த mahalakshmi சியாமலாவுக்கு varalakshmi vratham கொண்டாட வேண்டிய வழிமுறைகளை உபதேசித்தாள். சியாமலா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாது varalakshmi விரதத்தை கடைபிடித்தாள். லக்ஷ்மி தேவியை அவமதித்ததால் பத்ரச்சிரவா மன்னனிடமிருந்து செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கின. மனம் நொந்த மன்னன் தனது ராஜ்யம் கைவிட்டுப் போவதற்கு மகளுக்கு திருமணம் செய்ய எண்ணி மாலாதரன் என்ற மன்னனுக்கு மணமுடித்துக் கொடுத்தான். புகுந்த வீடு சென்ற பின்னும் சியாமலா விரதத்தை தொடர்ந்தாள். மாலாதரனுக்கு செல்வம் குவிந்தது. பத்ரச்சிரவாவும் கசந்திரிகாவும் பகைவர்களால் விரட்டப்பட்டு காட்டுக்கு ஓடி உணவுக்கு வழியற்று ஊர் ஊராக திரிந்தனர். சியாமலா வருந்தி அவர்களை தன்னாட்டிலேயே தங்க வைத்து உணவளித்து காத்து வந்தாள். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் நிறைய தங்க நாணயங்களை ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி கொடுத்து, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். மூடிய பாத்திரத்தை திறந்து பார்த்த பத்ரச்சிரவா பொன்னுக்கு பதில் கரித்துண்டுகளைக் கண்டு அதிர்ந்து போனான். சியாமலாவுக்கு தன் தாய் மகாலட்சுமியை அவமதித்தது நினைவுக்கு வந்தது. தன் அம்மாவை அழைத்து நடந்தவைகளை நினைவுபடுத்தி அவள் செய்த தவறை சுட்டிக்காட்டி விரதமிருக்கும் வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்தாள். அவ்வாறே கசந்திரிகா varalakshmi விரதம் இருந்து வர நாளுக்கு நாள் மாற்றங்கள் நடந்தன. பத்ரச்சிரவாவுக்கும் மனதில் தைரியலட்சுமி குடியேறியதால் தன் ஆதரவாளர்களை திரட்டி படையெடுத்து வந்து தன் நாட்டை மீட்டான். பெற்றோர் நல்ல நிலையை அடைந்ததைக் கண்ட சியாமலா மகிழ்ந்தாள். வரலட்சுமி விரத பூஜையை நாம் சிரத்தையுடன் செய்து வந்தால் லக்ஷ்மி தேவி மனமகிழ்ந்து எல்லா நலன்களையும் அருளுவாள்.
varalakshmi விரதம் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியை வழிபடும் ஒரு முக்கிய விரதமாகும். இது ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக திருமணமான பெண்கள் தங்கள் கணவன்மார்களின் நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பதால் செல்வ வளம் மற்றும் மட்டுமல்லாமல் மாங்கல்ய பலம், நல்ல ஆரோக்கியம், ஆயுள் பலம், நல்ல கணவன், குழந்தை பேறு, முற்பிறவி பாவம் நீங்குதல் என பல்வேறு நன்மைகள் வந்து சேரும். விரதத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம்.
ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதமிருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களிலிருந்தும் நீங்கப் பெற்று சுகவாழ்வை அடையும் என்று கேட்டார்.
எல்லா சௌபாக்கியங்களையும் தரும் varalakshmi விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை சொன்னார்.
மகத தேசத்தில் குந்தனபுலம் என்ற ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் ஒன்றுவிருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியைக் கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர்.
கருணையே வடிமான varalakshmi தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுக்கிரகம் செய்ய முன்வந்தாள்.
ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய varalakshmi தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உனக்கு அனுக்கிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். நீ ஆவணி மாதம் பூர்ணபட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றாள். அதைக்கேத்த சாருமதி தான் கண்ட கனவிலேயே அன்னை varalakshmi தேவியை வலம் வந்து வழிபட்டாள். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அதோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையன்று பூஜை செய்யும் வழிமுறைகளைப் பற்றியும் கேட்டுத் தெரிந்து கொண்டாள். அதிகாலையில் கண் விழித்து எழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னாள் சாருமதி. அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர்.
அதன்படி வெள்ளிக்கிழமை உதய காலத்தில் சாருமதி வீட்டில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். varalakshmi தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ணப் பொடிகளால் தாமரை போன்ற கோலமிட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனிவாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை செம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாற்றினாள். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்துவிளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகளைக் கொண்டு அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் varalakshmi தேவியை ஆவாகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டின் அருகிலுள்ள பெண்களும் பக்தி ஸ்ரத்தையுடன் பங்கேற்று varalakshmi தேவியை பிரார்த்தனை செய்தனர்.
varalakshmi தேவியை வணங்கி ஷோடச உபசார பூஜைகள் செய்து 9 முடிச்சு போட்ட மஞ்சள் சரடினை வலது கையில் கட்டி கொண்டனர். varalakshmi தேவிக்கு 9 விதமான பட்சணங்களை நைவேத்தியமாக படைத்து கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றபோது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சியளித்தன. சாருமதி varalakshmi விரதம் இருந்து பல நன்மைகளை பெற்றாள். அதைக் கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்கத் தொடங்கினர். இதன் காரணமாக வீடு மட்டுமல்ல, நாடும் சுபிட்சம் அடைந்தது. இது சாருமதி செய்த varalakshmi poojaiயின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினர். இந்த varalakshmi விரதம் இருப்பவர்கள் varalakshmi தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு varalakshmi விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த varalakshmi விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதமிருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்காயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம்.